முத்துமலை Murugan கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கிணத்துக்கடவு அப்படிங்கிற இடத்துல கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான கோயில். இதோடைய தல சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோயில் உள்ள ஒரு புற்று இருக்குங்க. அதில் ஒரு பெரிய விசேஷம் இருக்குது. என்னென்னா, இரவு நேரத்தில் இந்த புற்றில் இருந்து ஒரு ஒளி கீற்று கிளம்புவதாக பார்க்குறதாவும் பக்தர்கள் பரவசப்படுகிறார்கள். காலை 6:30 மணியிலிருந்து இரவு 7:30 மணி வரைக்கும் நட திறந்திருக்கும். நாகதோஷம் உள்ளவர்கள் இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா நாகர் சன்னதியில் சிறப்பு அர்ச்சனை செய்யப்படுது அவங்களுக்கு. பிரார்த்தனை நிறைவேறியதும் இறைவனுக்கு அபிஷேகம் செய்து தங்களால் இயன்ற பொருள் உதவி அன்னதானம் செய்து நேர்த்திக்கடன் செய்கின்றனர். கேரள எல்லையில் கோயமுத்தூர் அருகே உள்ள முத்துக்கவுண்டனூர் முத்துமலையிலும் Murugan அருள் பாலிக்கிறார். அறுபடை வீடுகளில் 5 குன்றில் இருக்கும் முருகப்பெருமான் இன்னும் பல மலைகளையும் தனதாக்கி கொண்டுள்ளார். குழந்தை பாக்கியம் வேண்டியும் திருமண தடை நீங்கவும் பக்தர்கள் முருகனை வழிபட்டு பலனடைகிறார்கள். நினைத்த காரியங்கள் நடக்கிறது என்றும் மனதிற்கு நிம்மதியும் தெம்பும் கிடைக்கிறது என்றும் பலனடைந்தவர்கள் கூறுகிறார்கள்.